28 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவிகள் பள்ளியில் குடும்பத்தினரோடு சந்திப்பு. வகுப்பறையில் பாடம் படித்து செல்பி எடுத்தும் மகிழ்ந்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கஸ்தூர்பா காந்தி கன்னியா குருகுலம் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1995ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவிகள் 55 பேர் வாட்ஸ்அப் குரூப் மூலம் இணைந்து இன்று பள்ளியில் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 28 ஆண்டுகள் கழித்து மீண்டும் பள்ளிக்கு வந்த 55 முன்னாள் மாணவிகள் அனைவரும் ஒரே சீருடை அணிந்து தங்களது குழந்தைகள், கணவர்களோடு அந்த பள்ளி வளாகத்தை சுற்றி பார்த்து பழைய நினைவுகளை நினைவுபடுத்தி மகிழ்ந்தனர்.
எடுங்க அப்படியே.
இப்படி திருப்பி எடுங்க.
எடுங்க அப்படியே. அது அண்ணன் அடி பாவம் சின்ன இருக்கட்டும். டிவில வந்து வரணும், அது மாதிரி எடுக்கணும். என்ன நடக்குது? கவிதா வாடிங்க.
வணக்கம் பிள்ளைகளே, எப்படி இருக்கீங்க? இப்ப அதுல ஆரம்பிச்சலாம். இடையில நான் ஒண்ணு சொல்லுவேன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். நீங்க என்ன சொல்லணும்? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? சரிதானா? நன்றிங்கிற வார்த்தை நல்ல பெயருக்குரிய வருவாயா நீ வருவாயா,
வருவாயா நீ வருவாயா,
ஒரு முறையே வருவாயா,
ஒரு முறையேனும் வருவாயா,
வருவாயா நீ வருவாயா,
வருவாயா நீ.
லேசா அடிங்க, லேசா அடிங்க, அடிங்க. மெதுவா மெதுவா. ஆ ஆ ஆ.
எத்தனை ஜோடி? 1, 2, 3, 4, 5.